இந்த ஒரு க்யூட்டான டான்சிங் டால் ஜிம்கா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து கோல்டு இல்லைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டீங்க. இது வந்து கோல்டு பிளேட்டட் சில்வர், பட் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அண்ட் நம்மக்கிட்ட டான்சிங் டால் டைப்லேயும் இருக்குது. இந்த மாதிரி சிம்பிளான ஜிம்கி கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஒரு சாரீ வியர் பண்ணி இந்த மாதிரியான ஜிம்கா போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் இந்த ஒரு ஸ்டோன் ஜிம்கா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில பேருக்கு ப்ளைனாக போட பிடிக்கும், ஒரு சில பேர் நல்லா ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு சூப்பரான ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் மினிமம் அமௌண்ட் 300 பே பண்ணணும். மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் பே பண்ணிக்கலாம். 12 டியூ பே பண்ணணும். நீங்கள் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஒரு ஆக்சுவல் அமௌண்ட்லேருந்து நாங்கள் 10% போனஸாக கொடுப்போம். அது நீங்கள் மாதம் மாதமும் பே பண்ணிக்கலாம், இல்லை வாரம் வாரம் பே பண்ணலாம், இல்லை டெய்லியும் கூட நீங்கள் 12 டியூ தாராளமாக பே பண்ணலாம். பட் நீங்கள் 12 டியூ பே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்ஸை நீங்கள் வாங்க முடியும். ஸோ சீக்கிரமாகவே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க.